பிறரிடம் காசு கேட்டு போய் நிற்கும் போதுதான் உன் மதிப்பு என்ன என்று உனக்கு புரிகிறது. பணத்தின் அருமை என்ன என்றும் உனக்கு தெரிகிறது. பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று மாறுது. கட்டிய துணி கூட கந்தல் என்று ஆகுது. பாடுபட்டு சேர்த்த சொத்து கூட வாரிசிடம் போய் சேருது. கூடி வாழ்ந்த மனைவி கூட எங்களோடயா சாகுறாங்க? இல்லை அல்லவா? ஓடி ஆடி உழைத்த உயிர் செத்து இங்கே தனியே கிடக்கிறது. உயிர் கொடுப்பேன் என்று சொன்னவர்களாம் மௌனமாக நிற்கின்றார்கள். இதுதான் உலகம். சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை. அவன் தந்த உடம்பில் வாழ்ந்திருக்கின்றாய். இது நீ வெறும் தங்கிச் செல்லும் ஒரு வழி மாத்திரமே. மறந்து விடாதீர்கள். பிறரிடம் காசு கேட்டு போய் நிற்கும் போதுதான் உன் மதிப்பு என்ன என்று உனக்கு புரிகிறது. பணத்தின் அருமை என்ன என்றும் உனக்கு தெரிகிறது.